ராணிப்பேட்டை மா- மாநகரத்துக்கு ஆற்காடு அண்ட் வாலாஜா மூணு நகரத்துக்கு சேர்ந்து ஒரு அருமையான ஒரு காஃபி ஹவுஸ் வந்து இதுதான். அவங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன்ஸ்ல பண்ண soft bun, cream bun, sandwich items, variety of coffees இருக்கு. எல்லாமே வந்து ஃபிளேவரும் அவ்வளோ அருமையா இருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. இதனுடைய ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலையும் நல்லா அருமையா இருக்கு, கிளீனாவும் இருக்கு, நமக்கு ஃபுட்டு சேஃப்டியாவும் இருக்கு, அதே மாதிரி அஹ், ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கு.
சூப்பரா இருக்குது.
Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருள்மிகு உண்ணாமுலை உடனுறை அண்ணாமலையார் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பால், தயிர், பன்னீர், இளநீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்திய பெருமானுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீ மூகாம்பிகை டிரேடர்ஸ் உரிமையாளரும் தொழிலதிபருமான எஸ் டி எஸ் சேகர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலதாள வாத்தியங்கள் முழங்க பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் சிவபெருமான் எழுந்தருளி கோயில் பிரகாரத்தை சுற்றி ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் சேவையும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் அரகர சிவசிவ என பக்தி பரவசத்தில் சிவபெருமானை வழிபட்டனர். இதில் ஏ என் எஸ் சங்கர், வசிஷ்டேஸ்வரர் அறக்கட்டளை தலைவர் ஏ எல் பாலாஜி, செயலாளர் வி எல் ரவி, மகேந்திரன், அன்பு, ஜெயசங்கர், வேலு, சந்தியா, சித்ரா, விக்கி, சவுந்தர் உள்ளிட்ட பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவ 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 சிவாய. மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத.